அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். சென்னை கிழக்கு தாம்பரம் சந்தோஷபுரத்திலிருந்து உங்கள் Astrologer Anandan. எல்லாம் வல்ல இறையருளாலும் எனது குருநாதர் ஆதித்ய குருஜி ஐயா அவர்களின் ஆசையோடும் இந்த பதிவை உங்களுக்காக பதிவிடுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜோதிடத்தில் கிரகணம் மற்றும் அஸ்தங்கம் அப்படின்னா என்னென்னு பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ கிரகணம் என்பது பார்த்தீங்கன்னா ராகு கேது நிழல் கிரகங்களான ராகு கேதுக்களால் மற்ற ராகு கேதுக்களுடன் மற்ற கிரகங்கள் இணையும் போது ஏற்படக்கூடியது கிரகணம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சூரியனோடு மற்ற கிரகங்கள் நெருங்கும் போது ஏற்படக்கூடியது அஸ்தங்கம். ஓகேங்களா? அப்போ அந்த இரண்டும் பார்த்தீங்கன்னா கிரகணம் அஸ்தமன் அஸ்தங்கம் ரெண்டுத்தையும் இரண்டு மற்ற கிரகங்கள் இணையும் போது தன்னுடைய பலத்தை இழக்கிறது. இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு கிரகம் வந்து தான பலத்தோடு இருக்கும்போது தான பலத்தோடு இருக்கும்போது இந்த கிரகணமோ அஸ்தங்கமோ அடைஞ்சிருந்ததுன்னா அந்த கிரகம் பலவீனமாகுது. அப்போது ஒரு பலமான கிரகம் பலவீனமாகக்கூடிய அமைப்பு மொத்தம் மூன்று அமைப்பு. ஒன்று கிரகண சமயத்தில் பலவீனமாயிடும், சூரியனோடு இணைந்து அஸ்தங்கம் அடையும் போது பலவீனமாயிடும், பாவகிரகங்களோடு சம்மந்தப்படும் போது பலவீனமாயிடும். இப்போ வந்து நம்ம கிரகணமும் அஸ்தமனம் கிரகணமும் அஸ்தங்கம் அப்படி தான் ரெண்டுத்தையும் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? பாபங்களோடு இணையும் போது அந்த கிரகங்கள் வந்து பலம் குறைஞ்சிருது. அது வந்து அந்த கிரக வலிமையில் உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? இப்போ இந்த இடத்துல கிரகணம் அஸ்தமனம்னா என்ன அது மட்டும் பார்த்துடலாம். இப்போ வந்து கிரகணத்தை ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். இப்போ கிரகணம் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, ராகு கேதுக்களை ராகு கேது கேதுக்கள் மொத்தம் ஒன்பது கிரகங்களில் ராகு கேதுக்கள் இரண்டு கிரகத்தோடு மற்ற ஏழு கிரகங்கள் நெருங்கும் போது கிரகணமாகுது. அந்த நெருக்கம் வந்து இடைவெளி எவ்வளோ தூரம்னு பார்த்தீங்கன்னா ராகுவோ கேதுவோ இருக்கின்ற புள்ளியிலிருந்து கிரகங்கள் வந்து பன்னிரெண்டு டிகிரி கிட்டத்தட்ட பன்னிரெண்டு டிகிரிக்கு உள்ளே வரும்போது பன்னிரெண்டு டிகிரிக்கு ராகு கேது இருக்கின்ற புள்ளிக்கு புள்ளியிலேருந்து பன்னிரெண்டுக்கு முன்னாக பன்னிரெண்டு நெருங்கும் போது பன்னிரெண்டு டிகிரி இடைவெளியில் இருக்கும். பன்னிரெண்டு டிகிரி இடைவெளியில் இருக்கும்போது கிரகணம் இல்லை. பதினோராவது டிகிரி உள்ளே வரும்போது கிரகணம் ஆரம்பிடும் ஆரம்பிச்சிடும். அப்போ பதினோராவது டிகிரியிலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் பத்தா பத்து டிகிரி, ஒன்பது டிகிரி, எட்டு டிகிரி, ஏழு டிகிரி, எட்டு ஏழு ஆறு அஞ்சு நாலு ரெண்டு ஒன்று ஜீரோ புள்ளி ஒரே புள்ளியில் வந்துடும். அப்போ அந்த சமயத்தில் அந்த கிரகம் வந்து முழுசாக கிரகணம் ஆகிடுதுன்னு அர்த்தம். ஓகேங்களா? இப்போ இந்த கிரகணமான கிரகம் வந்து மறுபடியும் வெளியே போகிறதுக்கு அந்த ராகு கேதுவின் புள்ளியிலிருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினோரு பதினோராவது டிகிரியை தாண்டதுமே அது அந்த கிரகணம் ரிலீஸ் ஆகிடும். அப்போது கிரகணம் என்பது பார்த்தீங்கன்னா ராகு கேதுக்களை மற்ற ஏழு மற்ற பஞ்ச நிழல் கிரகமும் ப நிழல் கிரகத்தை நிழல் கிரகங்களான ராகு கேது கேதுவை நெருங்கும் பஞ்சபூத கிரகங்களும் ஒளி கிரகமான சூரியனும் சந்திரனும் நெருங்கும் போது கிரகணம் ஏற்படுது. அந்த கிரகண இடை அந்த நெருங்கும் இடைவெளி எவ்வளோ தூரம்னு பார்த்தீங்கன்னா பதினோரு டிகிரியை ராகு இருக்கின்ற புள்ளியிலிருந்து பதினோரு டிகிரி நெருங்கும் போது கிரகணம் ஆரம்பமாகி ராகுன் புள்ளியை இணைக்கும் போது முழு கிரகணமாகி ராகு புள்ளியிலிருந்து மறுபடியும் பதினோரு டிகிரி விலகி போகும்போது அது கிரகணம் முடியுது. அப்போ இந்த சமயத்தில் கிரகணத்தில் ஒரு கிரகம் வந்து ஒரே ராசியில் இருக்கும்போது அதனுடைய இடைவெளி பதினோரு டிகிரிக்கு மேலே இருக்கா இல்லை பதினோரு டிகிரிக்கு மேலே இருக்கான்னு மட்டும் செக் பண்ணிக்கிட்டா போதும். முன்பின்னாக இருக்கும். இப்படி இந்த பக்கம் இருந்தாலும் பரவாயில்ல, இந்த பக்கம் அந்த ராகு ராகு கேதுடைய புள்ளிகள் இருந்து இந்த பக்கம் பதினோரு டிகிரி இந்த பக்கம் பதினோரு டிகிரி பார்க்கணும். அந்த இடைவெளியில் ஆக இருபத்தி ரெண்டு ராகுடைய புள்ளி க மைய மையமாக வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த பக்கம் பதினொன்று இந்த பக்கம் பதினொன்று இருபத்தி ரெண்டு டிகிரி இடைவெளியில் கிரகங்கள் உள்ளே வரும்போது கிரகணமாகுது. அந்த கிரகணமான கிரகம் பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஒளியை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துட்டு வருது. பதினோ ஒரே அந்த புள்ளியில் வரும்போது முழுசாக இழந்துடுது. அப்போ வந்து அது பதினோரு டிகிரியில் இருக்கும்போது சொற்பமாக தன்னுடைய பலத்தை இழக்கும். அப்படியே பலத்தை இழ எடுத்துக்கிட்டே இருக்கும். பதினொன்றுலேருந்து பத்து ஒன்பது இப்படி நெருங்கிக்கிட்டே வரும்போது அதனுடைய இது கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு வரும். அப்போது அந்த அமைப்பை நீங்கள் கணக்கில் வச்சுக்கிட்டு அந்த கிரகத்துடைய ஒளித்திறனும் அது செயல்படக்கூடிய திறனையும் நீங்கள் கணக்கிட கணக்கிட்டுக்கணும். ஓகேங்களா? இப்போ வந்து கிரகணமான ஒரு கிரகம் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய ஆதிபத்தியம் ஆதிபத்தியத்தையும் காரகத்துவத்தையும் செய்யும் தகுதியை இழக்கிறது. அப்போது கிரகணப்படுத்திய அந்த ராகுவோ கேதுவோ தான் கிரகணமான கிரகத்தினுடைய ஆதிபத்தியத்தையும் காரகத்தையும் எடுத்து செய்யக்கூடிய அமைப்பில் வந்துடுவாங்க. ஓகேங்களா? இப்போ கிரகணமான கிரகம் தன்னுடைய ஆதிபத்தியத்தையும் காரகத்துவத்தையும் செய்யும் தகுதியை இழக்கிறது. அதே சமயத்தில் அந்த கிரகத்தினுடைய ஆதிபத்தியத்தையும் காரகத்துவத்தையும் எடுத்து செய்வது யாருன்னு பார்த்தீங்கன்னா கிரகணப்படுத்திய ராகுவோ இல்லை கேதுவோ தான் எடுத்து செய்வாங்க. இது வந்து கிரகண தோஷம். ஓகேங்களா? அடுத்து வந்து அஸ்தங்கம். அஸ்தங்கம் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா சூரியனை சூரியனை நெருங்கக்கூடிய கிரகங்கள் பஞ்சபூத கிரகங்களுக்கு தான் பஞ்சபூத பஞ்சபூத கிரகங்களுக்கு மட்டும்தான் அஸ்தங்கம். ஓகேங்களா? இப்போ வந்து சூரியன் வந்து நெருங்கும் போது அமாவாசை ஆகிறாரு, ராகு கேதுகள் நெருங்கும் போது கிரகணம் ஆகிடுது. அப்போது அஸ்தங்கம் என்ற அமைப்பு பார்த்தீங்கன்னா பஞ்சபூத கிரகங்களான குரு குரு சுக்கிரன், புதன், செவ்வாய், அப்புறம் பார்த்தீங்கன்னா சனி, ஆக அஞ்சு கிரகங்களுக்கு மட்டும்தான். இப்போ வந்து கிரக கிரகணம் மாதிரியே கிரகணம் மாதிரியே சூ மாபெரும் ஒளி ஒளியான சூரியனோட மற்ற கிரகங்கள் நெருங்கும் போது தன்னுடைய வெளி தன்னுடைய ஒளி வந்து அங்கே அது எடுபடுறதில்லை. அதாவது மாபெரும் ஒளியான சூரியனை நெருங்கும் மற்ற சொற்பமான ஒளி கொண்ட கிரகங்கள் வந்து சூரியனை நெருங்கும் போது தன்னுடைய ஒளி வந்து அந்த இடத்துல இழக்கப்படுது. ஆனால் கிரகணத்தில் அப்படி இல்லை. கிரகணம் வந்து இருள் இருள் கிரகமாக இருக்கிறதுனால அந்த கிரகண சமயத்தில் அது அந்த ஒளி மறைக்கப்படுது. அப்போது கிரகண சமயத்தில் ஒரு கிரகம் வந்து கிரகணத்தில் இருக்கும்போது அதனுடைய பலன் துண்டிக்கப்படுது.
இந்த அஸ்தங்கம் சூரியனுடைய இணைந்த அஸ்தங்கம் ஆகும்போது அதனுடைய ஒளி வந்து ஒளி வந்து மறைக்கப்படுது, ஒளி வந்து பிரகாசம் அடைய முடியாமல் ஆகிறது. அப்போது அந்த கிரக கிரகணத்துக்கும் அஸ்தமனத்துக்கும் உள்ள டிஃபரன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாபெரும் ஒளியோடு வலியோடு ஒளியோடு கலக்கும்போது நெருங்கும் போது கிரகங்க மற்ற பஞ்சபூத கிரகங்கள் தன்னுடைய ஒளி ஒளி எடுபடாமல் போயிடுது அந்த இடத்துல. ஓகேங்களா? அப்போ அந்த அமைப்பு பார்த்தீங்கன்னா ஐந்து கிரகங்கள், ஐந்து பஞ்சபூத கிரகங்கள் ஐந்தும் சூரியன் இருக்கின்ற புள்ளியிலிருந்து குறிப்பிட்ட இடைவெளியில் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு இடைவெளியை சொல்லியிருக்காங்க. அந்த இடைவெளி என்னன்னு பார்த்தீங்கன்னா, சூரியனுக்கு ஒன்பது டிகிரியில் இருக்கும்போது சுக்கிரனுடைய அஸ்தங்கம் ஸ்டார்ட் ஆகுது. பதினோரு டிகிரியில் குருனுடைய அஸ்தங்கம் ஸ்டார்ட் ஆகும். அதே மாதிரி பதிமூணு டிகிரியில் புதனுடைய அஸ்தங்கம் ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புதனுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சனி, சனியுடைய அது பதினஞ்சு டிகிரியில் அஸ்தங்கம் ஸ்டார்ட் ஆகும். செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு டிகிரியில் அஸ்தங்கம் ஸ்டார்ட் ஆகும். அப்போது சூரியன் இருக்கின்ற புள்ளியிலிருந்து பதினேழு டிகிரியில் செவ்வாயும், பதினைந்து டிகிரியில் வந்து பார்த்தீங்கன்னா சனியும், பதிமூணு டிகிரியில் வந்து புதனும், பதினோரு டிகிரியில் குருவும், ஒன்பது டிகிரியில் சுக்கிரனும் அஸ்தங்கம் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ அஸ்தங்கம் ஆரம்பித்து ஒவ்வொரு புள்ளியாக நெருங்கி வரும்போது, ஒரே புள்ளியில் வரும்போது முழு அஸ்தங்கம் ஆகிடும். அதுக்கப்புறம் அது ரிலீஸ் ஆகிறதுக்கு அதிலிருந்து அப்படியே சுக்கிரன் ஒன்பது டிகிரி விலகி போகும்போது அஸ்தமம் அஸ்தங்கம் முடியுது. அதுக்கப்புறம் குரு பதிமூ பதினோரு டிகிரி விலகி போகும்போது அஸ்தங்கம் முடியுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி புதனும் புதனும் வந்து ஒரே புள்ளியை தாண்டி பதிமூணு டிகிரி தாண்டும் போது அஸ்தங்கம் முடியுது. அதே மாதிரி பதினஞ்சு டிகிரி தாண்டி போகும்போது சனியினுடைய அஸ்தங்கம் முடியுது. அதே மாதிரி பதினேழு டிகிரி தாண்டி போகும்போது அஸ்தங்கம் முடியுது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கிரகங்களுடைய ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு டிகிரி அளவு கொடுத்துருக்காங்க. அந்த அமைப்பில் தான் அஸ்தங்கம் ஆகுது. அஸ்தங்கமான கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய ஆதிபத்தியத்தை காரகத்துவத்தை சூரியன் தான் எடுத்து பண்ணுவார். அதே மாதிரி கிரகத்துக்கு சொன்ன மாதிரி தான் சூரியன் தான் எடுத்து பண்ணுவார். அஸ்தங்கம் அடைந்த கிரகம் தன்னுடைய ஆதிபத்தியத்தையும் காரகத்துவத்தையும் எடுத்து செய்ய முடியாத அளவில் வந்துடும். இப்போ இதில் நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த அஸ்தங்கம் வந்து முழுசாக நடந்திருக்கா இல்லை லேசாக டச்சாக இருக்கான்ற அமைப்பை நீங்கள் பார்த்துக்கணும். டிகிரியின் அளவை வச்சுக்கணும். அந்த சூரியனுடைய புள்ளி கிரகங்களுடைய டிகிரியின் அளவையும் பொறுத்து எவ்வளோ இடைவெளியில் அந்த கிரகங்கள் இருக்குன்னு பொறுத்து நீங்கள் அஸ்தங்க அமைப்பை கணக்கெடுத்துக்கணும். அதே மாதிரி கிரகண அமைப்பையும் கணக்கெடுத்துக்கிட்டு நீங்கள் பலன் எடுத்தீங்கன்னா பலன் துல்லியமாக வரும். இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். அடுத்து ஒரு பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் ஆனந்தன். வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள்.